இவருடைய கணக்கு இவர் மாற மவுத்தாயிட்டாரு அப்படின்னா அடுத்த இடத்துல அடுத்த வர ஆட்சியாளரை குறிக்கும். இல்லை அவரும் இல்லை ரெண்டு மூணு ஆட்சியாளர் மோசமாக வந்துட்டாங்கன்னா ஏதோ ஒரு பொசிஷனில் வரக்கூடியவரை குறிக்கும். இல்லை அது காலம் தள்ளி போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நம்ம இருக்கிற அந்த சினாரியோ வச்சு தான் நம்ம எடை போடுறோம். இப்போ அந்த நடக்கிற சுச்சுவேஷன் பார்க்கும்போது மல்ஹமாவை நோக்கியும் போகிற மாதிரியும் இருக்குது. அப்போ இவருக்கு அந்த மல்ஹமாவோட ரிலேட் பண்ணி பார்க்கும்போது புட்டினும் பொருந்துற மாதிரியும் இருக்குது. முதல் விஷ முதல் ஒற்றுமை புட்டினுக்கும் துல்கர்னைனுக்கும் பொருந்தி பா போகக்கூடிய விஷயம் வலிமை. உலகத்திலேயே வலிமையான அரசாங்கத்தை வச்சுருந்தாங்க. இப்போ இன்றைக்கி உலகத்திலே வலிமையான அரசாங்கம் எது? அமெரிக்காவா? ரஷ்யா. ஏன்னா America, England, Germany, France, Italy எல்லாரும் சேர்ந்து ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியல. இன் இவ்வளோ அஃபென்ஸ் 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 ஆயிடுச்சுல்ல, ஏதாவது பண்ண வேண்டியதானே. அடுறாங்கிறோம். புட்டின் கேட்குறாரு, அடி உள்ளே வந்து அடி. அவர் சொல்கிறது ஒரே இதுதான், முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷத்தில் அமெரிக்கா மேப்பில் இருக்காதுங்கிற. வெறும் முப்பது நிமிஷம் அமெரிக்கா மேப்பில் இருக்காது. இன்விசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏவுகணை தயார் பண்ணிக்கார், அணு ஆயுதம் இன்விசிபிள், கண்ணுக்கே உனக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஸ்பீடு வந்து எவ்வளோ அது வருது, அது ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடோ இல்லை அதுக்கும் மேலே என்னவோ, அல்லது இருபதாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடோ என்னன்னு தெரியல. கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை. அதெல்லாம் நீ தடுக்கவே பிளாக் பண்ணவே முடியாது. நீ போட்டேன்னா அடிச்சிடும். அதனால் இந்த பத்து வருஷமாக அவர் என்னென்னமோ பண்ணுறாரு. ஜார்ஜியாவில் அடிக்கிறாரு, கிரீமியாவை எடுக்கிறாரு, உக்ரைன் மேலே அட்டாக் பண்ணுறாரு. விரும்பியதை இன்னைக்கு யார் செஞ்சிட்ருக்கிறா? ரஷ்யா செஞ்சுட்டு விரும்பினது செஞ்சிட்ருக்கு. இவன் என்னங்கிறான், வேணாம் ஃபஸ்ட்டு வார்னிங்கு வேணாம், இது ஃபஸ்ட்டு வார்னிங்கு. ஏன் அப்படி கபில் பகீஸ்வரில் இப்போ போட்டிருந்தான், எத்தனை ஃபஸ்ட்டு வார்னிங்கடா கொடுப்பீங்க அப்படின்ட்டு, உங்களுக்கே வெக்கமா இல்லையா அப்படின்ட்டு சொல். ஒவ்வொன்றும் சொல்லும்போது ஃபஸ்ட்டு வார்னிங்கிறீங்க, ஆனால் ஃபஸ்ட்டு வார்னிங் தான் சொல்கிறீங்க. முதல் வார்னிங்கு வேணாம், ரெண்டு ரெண்டாவது அடிக்காத வேணாம், ரெண்டாவது வார்னிங் ஃபஸ்ட்டு வார்னிங் அப்படிங்க. ரெண்டாவது வார்னிங்கே வராத உங்க வாயில அப்படின்னு எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் வார்னிங் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு வலிமை, இவ்வளோ வலிமையான அரசாங்கம் வச்சிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது ஒற்றுமை, புட்டினுடைய ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வலிமைனா சாதாரண வெறும் இராணுவ வலிமை இல்லை, பொருளாதார பிளாக்கேடு பண்ணிட்டாங்க, பொருளாதாரமும் இருக்குது. அது எந்த அளவுக்கு இருக்குது? அமெரிக்காவுக்கு அப்புறம் ஐயோ அமெரிக்கன் டாலர் அதிகமாக வச்சிருக்கிற நாடு எது? ரஷ்யா. அமெரிக்காவுக்கு அப்புறம் ரெண்டாவது அதிகமாக ரிசர்வ்ல டாலர் வந்து கரன்சி அந்நிய செலாவணியாக வச்சிருக்கிற நாடு எது? ரஷ்யா. இன்னைக்கு ரஷ்யா மேலே பொருளாதார தாக்குதல் வச்சு தடை போட்டாலும் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் எஃபெக்ட் ஆகும். அஞ்சு வருஷத்துக்குள்ளே அவங்க வேற வேற டிசைன் பண்ணிட்டு போயிடலாம். அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. வச்சிருக்கிற கையில் இருக்கிற டாலருக்கு அஞ்சு வருஷத்துக்கு உலகத்தில் எது வேணாலும் வாங்க முடியும். அமெரிக்கா ரஷ்யாவுடைய வருஷ வருமானது, வருஷ தேவைன்னு இருக்குல்ல, வெளியே வெளியே ஒரு பொருள் கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குல்ல, மருந்து வேற இடத்துல வாங்க வேண்டிய தேவை இருக்கும், அதுக்கு டாலர் தேவைப்படும். அப்போ ரஷ்யாவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் டாலர் தேவைன்னு வச்சுக்கோங்க, ஐயாயிரம் டாலர் இப்போ வச்சிருக்கு.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து அதை வந்து பொருளாதாரத்தை வந்து அசைச்சே பார்க்க முடியாது, நம்பர் ஒன்று. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்நாட்டு கட்டமைப்பு, உற்பத்தி, அது கனிம வளம், இயற்கை எரிவாயு, இதெல்லாம் மீறி, அதான் அல்லாஹ் சொல்கிறான்ல, துல்கர்னைன் சொன்ன மாதிரியே பொருந்துது. நாம் வந்து வாரி கொடுத்தோம் அப்படின்னு நல்லா சொல்கிறான். அவருக்கு வந்து எல்லா விதமான சாதனங்கள் நம்ம கொடுத்தோம் அப்படிங்கிற அந்த மாதிரி மனித வளமாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், உள்நாட்டு அமைதியாக இருக்கட்டும், உள்ள எந்த பிற நாடும் வந்து தனி நாடு கோரிக்கை கேட்டு எங்கேயும் கிளர்ச்சி கிடையாது. ரஷ்யாவில் எல்லாரும் மக்கள் அமைதியாக இருக்காங்க, நிம்மதியாக இருக்காங்க. அந்த ஒரு ஒத்துழைப்பும் வந்து கிடைச்சிருக்கு. நம்பர் ஒன், அனைத்து சூழலும் சாதகமாக இருக்குது, வலிமையான அரசாங்கமாக இருக்குது. ரெண்டாவது வந்து வஹியை மதிக்கக்கூடியவர், வஹியை மதிக்கக்கூடிய வல்லரசு இன்னைக்கு யாரு? ரஷ்யா தான். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா துல்கர்னைன் வந்து பனி இஸ்ரேலுடைய நேரடி உம்மத்து கிடையாது. இவரும் அதே மாதிரி தான், நேரடி உம்மத்து கிடையாது. ஆனால் அந்த போதனைகள் வந்து அந்த பகுதியில் பிரச்சாரம் செய்யப்பட்டு அந்த பிரச்சாரங்களின் மூலமாக ஈர்க்கப்பட்டவர். அதில் சமீபத்தில் கூட வீடியோ அவர் போட்டிருந்தார். இம்ரான் ஹுசேன் அவருடைய யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தார். புட்டின் கிட்ட ஒரு இன்டர்வியூ, ஒருத்தர், ஒரு முஸ்லீம் ஒருத்தர், இமாம் ஒருத்தர், பள்ளிவாசல் இமாமு, இன்டர்வியூவில் கேள்வி கேட்குறாங்க. அதாவது மக்கள் கேள்வி கேட்குறாங்க. அது கேட்குறாங்க, முஸ்லீம்களை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறார், நாங்கள் வேற அவங்க வேற இல்லைங்கிறார். நாங்கள் வேற, முஸ்லீம்கள் வேற, கிறிஸ்தவர்கள் வேற இல்லை. குரானில் என்ன இருக்கோ அதுதான் பைபிளில் இருக்குங்கிறார். அவ்வளோ தூரம் வந்து அவர் வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து பேசுகிறாரு. அவர் சொல்கிறாரு, அப்புறம் அவங்க இந்த ஓவியங்கள்லாம் அவர் அங்கே வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க, கிறிஸ்தவ ஓவியங்கள்லாம். இப்போ அந்த ஓவியங்கள்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் குரானில் இருக்கிற சம்பவங்கள், இதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் குரானில் இருக்குது அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு அவர் வந்து வஹியை வந்து மதிக்கிறார். முஸ்லீம்களோட நீங்கள் எங்களுடைய சகோதரர்கள் அப்படிங்கிறார், நீங்கள் இல்லைன்னா எங்கள் நாடு இல்லைங்கிறார். அந்த அளவுக்கு வந்து இதாக இருக்கிறாரு. வஹியை வந்து மதிக்கிறார், குரானை மதிக்கிறாரு, ரசூல்லாவை மதி கடைசியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்தார்ல, ரசூல்லாவை வந்து குறை சொல்லி பேசுறது வந்து ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அதே மாதிரி இந்த ஒழுக்க விதிகள் குரான் சொல்லக்கூடியது. இப்போ சமீபத்தில் இப்போ ரெண்டு நாள் மூ போன வாரத்தில் ரெண்டரை மணி நேரம் ஒரு ஸ்பீச் கொடுத்தார். எல்லோரும் எதிர்பார்த்தது ஒரு பத்து நிமிஷம் பேசுவார், அது பாஞ்சு நிமிஷம் பேசுவார். ரெண்டரை மணி நேரம் நிறுத்தாமல் அல ஃபுல்லாக ஒரு ஸ்பீச் பேசியிருக்கார். அதில் எல்லாத்தையுமே சொல்கிறார், இந்த மேற்குலகம் உலகத்தை சூறையாடுது, ஏழை நாடுகளை சுரண்டுது, விபச்சாரத்தை பரப்புது, குழந்தை அதை வன்புணர்வு வந்து திணிக்குது, இந்த ஒழுக்கக்கேட்டில் இந்த மனித குலத்தை தள்ளிருச்சு, இதுகிட்ட இருந்து நம்ம காப்பாற்றி ஆகணுங்கிற இதெல்லாம் இதெல்லாம் யார் பேச முடியும்? இவ்வளோ பவரில் உட்காந்துக்கிட்டு இவங்க நினச்சா நேட்டோவோட சேர்ந்து கொள்ளையடிக்கிறது எவ்வளோ ஈஸி.
நேட்டோவில் சேர்றேன்னா மாட் மாட்டேன்ருவானா? என்னையும் சேர்த்திக்கோனா அழகாக சேர்த்திடுவான். யார்? ரஷ்யா, அமெரிக்கா. சேர்த்திட்டு கூட்டு கலவாணியாக போயிட்டு அடுத்த அந்த இடத்துல ரஷ்யா கரன்சியும் வந்துடும், உலகத்தை வந்து நல்லா கொள்ளையடிக்கலாம். அப்போ அந்த கிறிஸ்தவ அந்த மத போதனைகள் இருக்குல்ல, அதுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. ரெண்டாவது. மூணாவது என்னன்னா முஸ்லீம்களை நேசிக்கக்கூடியவராக இருக்கார். துல்கர்னைனும் என்ன பண்ணார்? முஸ்லீம்களை நேசித்தவர், முஸ்லீம்களுக்கு உபகாரம் செஞ்சார். பனி இஸ்ராயல்கள் அந்த காலத்து முஸ்லீம் அவன் தானே, பனி இஸ்ராயல். அவங்களுக்கு வந்து அவங்கள விரும்பக்கூடியவராக இருந்தார், அவங்களுடைய தூதர்களை மதிக்கக்கூடியவராக இருந்தார். அவர்களுக்கு நாடு கிடைக்கவும் செஞ்சார். இஸ்ரேலுங்கிற அந்த நாடு மறுபடியும் கிடைக்கவும் செஞ்சார். அதே மாதிரி புட்டினும் என்ன பண்ணுறாரு? அதே மாதிரி பண்ணுறாரு. தூதர்களை மதிக்கக்கூடியவராக இருக்கிறாரு. நாட்டை முஸ்லீம் நாடு வந்து என்னது செச்சன்னியா உருவாக்குறதுக்கு உதவியும் செஞ்சார், அதுக்கு அங்கீகாரமும் கொடுத்தாரு. முஸ்லீம்களுடன் இணக்கமாக இருக்கிறாரு. அதே மாதிரி முஸ்லீம்களுடைய எதிரிகளுடன் போராடி கொண்டும் இருக்கார். அவரும் என்ன பண்ணார்? முஸ்லீம்களுடைய எதிரி யார்? நெபுகட்நெசர். அவனை வீழ்த்தி முஸ்லீம்களுக்கு ரிலீஃப் வாங்கி கொடுத்தாரு. இன்னைக்கு முஸ்லீம்களுடைய எதிரிகளாக முஸ்லீம்களை கொன்றொழிக்கக்கூடிய நேட்டோவுக்கு எதிராகவும் இவர் பாடுபடுறார். அப்போ இந்த ஒரு ஒற்றுமையும் இருக்குது. நாலாவது ஒற்றுமை, பலத்தை நன்மைக்கு பயன்படுத்துவது. அதாவது பலம் இவ்வளோ இருக்குது, அசுர பலம் இருக்குது, அதை கொண்டு துல்கர்னைன் என்ன பண்ணார்? நன்மைக்கு பயன்படுத்தினார். இவரும் என்ன பண்ணுறாரு? பலத்தை வச்சுக்கிட்டு இவர் விரும்பி இருந்தால் எந்த வடிவத்திலும் பயன்படுத்தியிருக்கலாம், அதையும் வந்து நன்மைக்கு பயன் பயன்படுத்துகிறார். அஞ்சாவது ஒற்றுமை, யாஜூஜ் மாஜூஜை தடுத்தார். யாஜூஜ் மாஜூஜ் அந்த அப்பாவி மக்களை சூறையாடுவதை தடுத்தார். இப்போ இன்னைக்கு யாஜூஜ் மாஜூஜ் எதன் மூலமாக சூறையாடுறாங்க? பெட்ரோல் டாலர் மூலமாக சூறையாடுறாங்க. ஐநா அப்புறம் அப்புறம் இவங்களுடைய அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, வேர்ல்டு ஆர்டர், அதன் மூலமாக சூறையாடுறாங்க. இப்போ இதுக்கு தடை அவர் என்ன பண்ணார்? பிரிக்ஸ்ன்னு உண்ட உருவாக்குனார். அது என்ன, இவங்க கரன்சியில் நாம் வியாபாரம் பண்ணுறது, இது ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிரிக்ஸ் தெரியுமில்ல, அந்த இதுக்கு முன்னாடி அந்த பயானில் மல்லமால டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். பிரிக்ஸ்னால தான் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம். பிரிக்ஸ் தொடங்கினது யார்? இவங்க தான், ரஷ்யா தான் தொடங்கிச்சு. அந்த டைமில் இவர் தான் இருந்திருக்கிறார். இப்போ இது ஒன்று. அஞ்சாவது ஒற்றுமை பார்த்தோம்னா யாஜூஜ் மாஜூஜை தடுப்பு. இப்போ இன்னைக்கு யாஜூஜ் மாஜூஜ் எப்படி தடுக்க முடியும்? அவங்கள தாண்டி வர முடியாத செவுரு எது? இன்னைக்கு வந்து உக்ரைனை தாண்டி அவங்களால போக முடியல. என்ன செவுரு கட்டியிருக்கிறார் இப்போ? நியூக்ளியர் செவுரு, அணு ஆயுதம்ங்கிற செவுரு தான் இன்னைக்கு வந்து தடுக்க முடியும். அந்த செவுரு தான் இன்னைக்கு ஸ்ட்ராங்கு. இன்னைக்கு வந்து வேற எந்த செவுரு போட்டிங்கனாலும் ஓட்டை போட்டுருவாங்க. நீங்கள் என்ன செவுரு கட்டினீங்கனாலும் இன்னைக்கு என்ன ஆயிரும்? ஓட்டை விழுந்துரும். நியூக்ளியர் செவுரை ஓட்டை போட முடியாது. அப்போ முழு உலகத்துலேயும் ஒரு செவுரு போட்டு வச்சிருக்கிற. அப்படி எங்கே வந்தாலும் அவனை கீழே பார்த்தா கீழே அடிப்பேன், மேலே பார்த்தா மேலே அடிப்பேன்ட்டு. எந்த அளவுக்கு சேட்டலைட்டு முத கொண்டு டிஃபென்ஸை வந்து அணு ஆயுதம் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறார். என்னுடைய சேட்டலைட்டில் நீ கை வச்சோன்னா உன் சேட்டலைட்டு நீ காலி அப்படிங்கிற லெவலில் இருக்குது. கடலில் நீர்மூழ்கி கப்பலில் தண்ணியில் இருக்குது, தரையில் இருக்குது, ஸ்பேஸ் சென்டரில் இருக்குது, எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி வந்து இருக்குது. இப்போ கூட பாருங்கள், இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ரஷ்யாவும் இப்போ ஸ்பேஸ் போன வாரத்தில் தான் லேண்டிங் ஆச்சு. அதில் யார் யார் இருந்தால் ரஷ்யா ஒரு ஒரு ஆள், சைனாவுடைய ஒரு ஆள், ஜப்பானுடைய ஒரு ஆள், அமெரிக்காவுடைய ஆள் சேர்ந்து தான் போக வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி வந்து இவங்க அந்த ஸ்பேஸ் சென்டருக்கு போகிறாங்களா, அதுக்கு போனால் கூட ரஷ்யாவுடைய டெக்னாலஜி தான் தேவைப்படுது. அப்போ யாருடைய டெக்னாலஜி ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்க, மனுஷன் போயிட்டு வானத்துக்கு போயிட்டு திரும்பி வரணும்னா இவங்களை தான் கூப்பிட்றாங்க. மேலே போயிட்டு திரும்பி வரணும்னா இப்போ சமீபத்தில் கூட ஒரு இது நடந்துச்சு, மிஷன் இம்பாசிபிள்னு ஒரு படம், இந்த டாம் குரூஸ்து இப்போ லேட்டஸ்ட்டு ஒரு படம். அந்த படத்தில் வந்து ஸ்பேஸில் வச்சு ஏதோ ஒன்று எடுத்தாங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய ஏவுதளம் மூலமாக தான் அவங்க போயிட்டு வந்தாங்க. அப்போ அமெரிக்காவுடைய ஏவுதளம் வந்து அவ்வளோ இப்போ கல்பனா சாவ்லா போனாங்களே, என்னாச்சு, வெடிச்சிருச்சு. அது வந்து அவ்வளோ வந்து டிபெண்டபிள் வந்து கிடையாது போல இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த அளவுக்கு டெக்னாலஜியில் இருக்காங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ அந்த அளவுக்கு இவங்க வந்து எந்த இடத்துலையுமே ஒரு துரும்பு கூட அமெரிக்கா பார்த்தீங்கன்னா நல்லா கடிச்சிட்டு இருக்கு. ஏதாவது பேசுனா அடி உழுவுங்கிற சூழ்நிலை இருக்கு. எந்த அளவுக்கு ஆகி போச்சு, போலண்ட்லேருந்து போலண்டில் ஒரு ஏவுகணை உளுந்துருச்சு. பழி போடுறவன் எப்பயுமே அவன் ஆசைப்படுவான். அமெரிக்கா என்ன பண்ணுவான், போட்டது ரஷ்யா தான், அது நான் சும்மா விட மாட்டேம்மா போட்டு இவனே போட்டுட்டு கூட சொல்லுவான். ஆனால் உண்மையிலே உளுந்தது உக்ரைன் ரஷ்யாலேருந்து தான் பை தவறி போய் உளுந்திருக்கு. அவன் போய் உடனே என்ன சொல்கிறான், இல்லை இல்லை வேணும்லாம் ரஷ்யா அடிக்கல, வேணும் தவறி போய் தான் உளுந்துச்சுன்னு இவன் சொல்கிறான். முண்டி அடிச்சுட்டு யாரு, அமெரிக்கா சொல்கிறான். இது இவன் பேசவே மாட்டான். இவன் இவன் வழக்கமாக இப்படி பேசுகிற ஆளே கிடையாது. அவன் என்னங்கிறான், போலண்டை பார்த்து நீ கோச்சிக்காத, நீ எதுவும் பண்ணிடாத, அது மிஸ்டாகி மிஸ் ஆகி தான் உளுந்துருக்கு, நான் எல்லாம் செக் பண்ணேன், மிஸ்ஃபயர் தான் ஆகிருக்கு, அது வந்து அது உளுந்தது காட்டில் தானே உளுந்துச்சு, நான் வீட்டில் ரோட்லேயே உளுந்துச்சு அப்படி இப்படின்லாம் பேசி பயந்து போய் இருக்கிறான். ஸோ அந்த அளவுக்கு தடுப்பு சுவர் இப்போ எவ்வளோ இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ யாஜூஜ் மாஜூஜ் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக கூட பொருளாதார தடை விதிக்க முடியல. இந்தியா ப இப்போ எடுத்திருக்கிற சில நிலைப்பாடு இருக்குல்ல, பெட்ரோல் வாங்குறது ரஷ்யாட்ட, இதுக்கெல்லாம் கோவமாக இந்தியா மேலே இவன் என்ன பண்ணியிருக்கணும், தடுப்பு சோறு போட்டிருக்கணும். என்ன பண்ணியிருக்கான் இப்போ, ஆஸ்கார் அவார்டு தான் கொடுத்துருக்கான், சமாதானப்படுத்துகிற வேலை கொடுத்துருக்கேன். பரவாயில்ல நீ அம்மா பையன் அவார்டு கொடு. இப்போ கடைசியாக என்னென்னமோ வந்துச்சு, இப்போ நோபல் பரிசெல்லாம் தரப்போகிறோம், அது பார்த்தா அப்புறம் ஃபேக் நியூஸ்ன்ட்டாங்க. அது பிரச்சனை என்னன்னா, இப்போ அமெரி இப்போ இந்த இந்தியா சொல்லுது, இந்தியா நினைத்தால் உலகத்தை இந்தியா காலிலெல்லாம் உழுவுற அளவுக்கு வந்துருச்சு இப்போ. அப்போ தடுப்பு செவுரு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இப்போ பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய வெளிநாட்டு பாலிசி ரொம்ப சூப்பர், ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதான் மோடி கவர்மெண்ட்டு முஸ்லீம்கள் அப்படி இப்படின்னு யாராவது சொல்லிக்கிட்டாலும் வெளிநாட்டு உறவு பொறுத்த வரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ரொம்ப வலிமையாக இந்த சுச்சுவேஷனில், அது சுச்சுவேஷனே அப்படி அமைஞ்சிருச்சு. இது இவங்களுடைய திறமை அப்படி இப்படிலாம் சொல்கிறத விட சுச்சுவேஷனே அப்படி தான். வேர்ல்டு பாலிடிக்ஸ் எப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனுக்கு கொண்டு வந்துருச்சு. இப்போ அந்த அடிப்படையில் தடுப்பு சுவர் ஒன்று. ஆறாவது கருங்கடல்ல ஆதிக்கம்.
அந்த பிளாக் சீ இருக்குல்ல, அந்த பிளாக் சீ வந்து கவர் பண்ணுது. அதையும் துல்கர்னைன் வந்து அந்த பிளாக் சீ வந்து ஜெயிச்சார். இப்போ இவரும் வந்து புட்டினும் வந்து என்ன பண்ணார், பிளாக் சீயும் இவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது, காஸ்பியன் சீயும் இவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அந்த ரெண்டு கடல்கள், அந்த ரெண்டு கடலும் வந்து இவர்கிட்ட தான் இருக்குது. இப்போ இதில் இவருக்கு இன்னொரு இம்பார்ட்டன்ஸும் இதில் இருக்குது. ஏன்னா இப்போ கஹப் சூரா நான் சொன்னல, இறுதி காலகட்டத்தில் பேசக்கூடிய ஒரு சூறா. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல மன்னர் இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு இது எக்ஸாம்பிள் சொல்கிறதா இருந்துன்னு வச்சுங்க, அல்லாஹ் வேறு மன்னர்களே கிடைக்கலையா? யூசுப் நபியை காமிச்சிருக்கலாம். அவர் வாழ்க்கையில் எத்தனையோ வெளிநாடுகளுக்கு நன்மை செஞ்சிருப்பார், அண்டை நாடுகளுக்கு எவ்வளோ நன்மை செஞ்சிருப்பார்ல யூசுப் நபி. அப்போ அந்த எக்ஸாம்பிள் இந்த கஹஃப்ல கொண்டு வந்திருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் அவர் இறை தூதர், அவரே கொண்டு வந்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும். அல்லது தாவூத் நபியை கொண்டு வந்திருக்கலாம், அவரும் ஆட்சியாளராக இருந்தார், அண்டை நாடுகள் உலகம் பூரா அவர் ஆட்சி பண்ணார். அல்லது சுலைமான் நபியை கொண்டு வந்திருக்கலாம். இவங்க யாருமே கொண்டு வராம ஒரு இறை தூதர் இல்லாத ஒருத்தரை, இப்போ துல்கர்னைனை பற்றி அவங்க கேள்வி கேட்டாங்க, அதனால கஹஃப்ல தான் பதில் சொல்லணுன்ட்டு இல்லை. அது வந்து அல்லாஹ் வந்து ஆல இம்ரான்ல சொல்லியிருக்கலாம், அது சூரா இப்ராஹிம்ல சொல்லியிருக்கலாம், பக்ரால சொல்லியிருக்கலாம், எங்கேயாவது சொல்லியிருக்கலாம். அப்போ இந்த இடத்துல கொண்டு வரான் அப்படின்னா இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குமா இல்லையா? புரியுதா இல்லையா? எல்லாம் இந்த பாலிடிக்ஸ்க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குமா இல்லையா? பிளாக் சி அதை ஒட்டி நகலக்கூடிய நிகழக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ஸ். அப்போ இது என்ன இருக்கும்? இதுதான் உலகத்துடைய கடைசி நிகழ்வாக இருக்கும். இது இந்த பாலிடிக்ஸுக்கு ஒரு முடிவு கட்டுறது, இந்த பாலிடிக்ஸில் யார் வின் பண்ணுறாங்களோ அதுதான் இறுதி காலகட்டமாக இருக்க போகுதுங்கிறதும் இதுலேருந்து புரிஞ்சிக்க முடியுதா இல்லையா? இல்லைன்னா அல்லாஹ் இதை கொண்டு வரணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ இந்த இடத்துல குரான்ல இந்த இடத்துல அல்லாஹ் கொண்டு வரான் அப்படிங்கும்போது இது இதுல நிறைய இதை ஒட்டி ஹதீஸ்களும் இருக்கு. இந்த பிளாக் சி பாலிடிக்ஸ் ஒட்டி ஹதீஸ்களும் இருக்கு. ஏன்னா வெறும் ஒரு நல்ல மன்னருக்கு எக்ஸாம்பிள் காட்டணுங்கிற தேவை மட்டும் அல்லாஹ்க்கு இல்லை. அப்போ பிளாக் சீல நடக்க போகிற விஷயங்கள் நமக்கு ரொம்ப பயனளிக்க போகுது. அதை சுற்றி இருக்கக்கூடிய பவர் யார் இருக்குன்னு பார்த்தீங்க. இப்போ அந்த அடிப்படையிலையும் புட்டினுடைய அந்த இம்பார்ட்டன்ஸும் புரிஞ்சிங்க. துல்கர்னைனா அவர் என்ன இடத்துல வரான்ட்டு. அப்போ கொஞ்சம் பிளாக் சீயை பற்றி கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டும் நம்ம பார்க்கணும். பார்க்கலன்னா புரியாது என்ன விஷயம் அப்படிங்கிறது. ரொம்ப பேக்லேருந்து போக வேண்டாம், சும்மா ஒரு ஸ்டார்டிங்லேருந்து ஒரு நைன்டிஸ்லேருந்து சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சோவியத் யூனியன், இது வந்து ஒரு நாத்திக நாடு. ரஷ்யா வந்து ஆரம்பத்திலேருந்து ஒரு கிறிஸ்தவ நாடு. ஓட்டோமன் எம்பையர் கான்ஸ்டன்டின் நேப்போலை அடித்து வாங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அங்கே இருந்த கிறிஸ்தவ தலைமையகம் சிதறடிக்கப்பட்டு எல்லா பக்கம் அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் வெஸ்ட்டுக்கு போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் ரஷ்யாவில் இருந்துட்டாங்க.